தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் தாயை சாப்பிடுறது சாப்பாடே கொடுக்காம முதியோர் இல்லத்துல சேர்க்காங்களா, அவங்களுக்கு என்ன கிடைக்கும் சார்?
தாயின் காலடியில் சோனம் என்று சொல்கிறீர்கள். தாயையும் தந்தையும் முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிறார்களே, அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர்களுக்கு நரகம் கிடைக்கும் இல்லையா? தாய்க்கு சேவை செய்தால் சோனம் கிடைக்கும், சேவை செய்யாவிட்டால் நரகம் கிடைக்கும். இதில் என்ன ஆராய்ச்சி பண்ணுவதற்கு என்ன இருக்கு? ஆகவே இது மிக பெரும் கொடுமை, மிக பெரும் கொடுமை. அதை வார்த்தைகளால் நம்மால் வர்ணிக்க முடியாது. அந்த கொடுமைகளை நீங்கள் அதை அறிய வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு போங்க. ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்று ஒரு 2 மணி நேரம் பேசுங்க. அந்த அங்கே தங்கி இருக்கக்கூடிய முதியோர்களோடு உட்கார்ந்து கொஞ்சம் உரையாற்றுங்க. ஒரு மணி நேரம் நீங்க உரையாற்றினா போதும். என்னென்ன அநியாயம் எல்லாம் பண்றாங்க, தந்தையிடமிருந்தும் தாயிடமிருந்தும் பிடுங்க வேண்டியதெல்லாம் பிடுங்கி கொண்டு, அத்தனையும் பிடுங்கி கொண்டு கடைசி காலகட்டத்தில் அவர்களை கொண்டு முதியோர் இல்லத்திலே தள்ளுகின்ற கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் எவ்வளவு நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அங்கே பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலையிலே நாம் ஆகிவிடுகிறோம். ஆகவே மனித சமுதாயம் இருக்கின்ற இளைய சமுதாயத்தை பார்த்து நான் கேட்டுக்கொள்வதுதான், உங்களை உருவாக்குவதற்கும் உங்களுக்கு கல்வி வழங்குவதற்கும் அவர்கள் என்ன பாடுபடுகிறார்கள். நேற்று தான் பார்த்து கொண்டிருந்தேன் நீயா நானா நிகழ்ச்சியிலே ஒரு பெற்றோர் சொல்லுகிறார், தன் மகனை படிக்க வைப்பதற்காக இட்லி வாங்குவாராம் காலையில, 3 நேரத்துக்கும் இட்லி தான் சாப்பிடுவாராம். ஒரு குழம்பு வாங்கி வச்சிருக்கிறாராம், அதை கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு தொட்டு தொட்டு சாப்பிடுவாராம். எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ ஆண்டுகள் இட்லி சாப்பிட்டே மனுஷன் காலத்தள்ளி இருக்கான். படிச்சு இன்னைக்கு பையன் உயர்ந்த அந்தஸ்துல உட்கார்ந்துருக்கான். இப்படி எத்தனையோ பேர்கள் தங்களுடைய சுகங்களை இழந்து மகனுக்காக, எல்லா வகையான பிள்ளைகளுக்காக தியாகங்களை செய்து தங்களுடைய சொந்த வாழ்க்கையே நாசமாக்கி கொண்ட பெற்றோர்கள் ஏராளம். ஆனால் இந்த பிள்ளைகளுக்கோ இந்த பெற்றோர்கள் படுகின்ற கஷ்டம் இவர்களுக்கு தெரியாமல் போயிற்று. ஆகவே குர்ஆனிலே பார்க்கிற போது கடமைகளை பற்றி சொல்லுகிற போது முதலாவதாக இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக வரும் குர்ஆன்ல பெற்றோர்களுக்கு நன்மை செய்யும் அடுத்தபடியாக வரும். சூரா பனி இஸ்ராயீல்ல நீங்க பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு உங்கள் பெற்றோர்களை நல்ல முறையில் அடுத்த கடமை இறைவனுக்கு செய்வ கடமைக்கு அடுத்தபடியாக அடுத்த கடமை பெற்றோர்களுக்கு செய்வதுதான். நன்றி செலுத்துகின்ற போது சொல்லுகின்ற போது குர்ஆன் சொல்லும், அனிஷ்குர்லி ஒலிவாலிதைகள், நீங்கள் இறைவன் எனக்கு நன்றி செலுத்து, இறைவன் சொல்கிறார், எனக்கு நன்றி செலுத்து, உன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து. ஆக கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறது யாருன்னா பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவன் ஏறி வந்த ஏணியை இவன் உதைத்து தள்ளிவிட்டு மேலே போன பிறகு என்னவெல்லாமோ செய்கிறான். இந்த செய்திகளை படிக்க முடியவில்லை. ஒருவன் என்ன செய்திருக்கிறான், ஒரு பத்திரிகையிலே படித்தேன், பெற்றோர்கள் ஊர்ல இருக்கிறார்கள், இவன் சிங்கப்பூர்ல இருக்கான். ஒரே ஒரு சொத்து இருக்கு, அம்மா வீடு, அதையும் எடுக்கணும்னு ஆசை இவனுக்கு. அந்த சொத்தையும் புடுங்கணுண்டு எவ்வளவு நாளா சொல்றான் அம்மா கிட்ட, இந்த சொத்தை வித்துரு சொத்தை வித்துரு சொல்றான். அந்த அம்மா விற்கிறாப்புல இல்லை. கடைசி இதுக்காகவே புறப்பட்டு வந்து, அம்மா நான் அவனை பெற்று சிங்கப்பூருக்கு கூட்டு போறேன் வான்னு சொல்ல, அந்த அம்மாவும் அப்பாவி நம்பி சொத்தை வித்துட்டு அம்மாவை ஏர்போர்ட்டு கூட்டு போயிட்டு ஏரோப்ளைன்ல போயிட்டான். இந்த அம்மா ஏர்போர்ட்லயே உட்காந்துருக்கு. மகன் வந்து கூட்டு போவான், மகன் வந்து கூட்டு போவான்ட்டு ரொம்ப நேரம் ஆகி தனியா உட்கார்ந்துருக்கிறத பார்த்து அந்த ஏர்போர்ட் அதிகாரி வந்து கேட்கிறார், என்னம்மா அங்க உட்கார்ந்துட்டு இருக்க நீ என்று கேட்டபோது, என் பையன், அவங்க பையன் யாரு பேரை கேட்கறாங்க, உள்ள போய் விசாரிக்கிறாங்க. எங்கேயோ போயிட்டானே அவன் பிளைட்ல. அம்மாவை ஏர்போர்ட்ல அப்படியே விட்டு கொண்டு போயிட்டு. பாருங்கள், மனித இதயங்கள் எப்படி இறுகி போயின. அதான் ஒரு கவிஞன் பாடினான், இந்த ஐடி படிக்கிறவர்களை பற்றி சொன்னான். அவன் படித்தது என்னமோ சாப்ட்வேர், அவன் இதயமோ ஹார்ட்வேர். அவன் படித்தது என்னமோ சாப்ட்வேர், அவன் இதயமோ ஹார்ட்வேர் என்று சொன்னான். அந்த அளவுக்கு இதயங்கள் இறுகி போனவர்களாகவும் சுயநலவாதிகளாகவும் நன்றி கெட்டவர்களாகவும் நாம் மனித இனம் மாறிக்கொண்டு வருகிறது. ஒருபோதும் நாம் அந்த தவறை செய்யக்கூடாது. சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் சிறுவர்களாக இருக்கிற போது எப்படியெல்லாம் நமக்காக தியாகங்களை செய்தார்கள், கஷ்டப்பட்டார்கள் என்பதை எண்ணி பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு துரோகம் செய்வதற்கு மனிதனுக்கு ஒருபோதும் அந்த நினைப்பே வராது, வரக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும்.